தென்னிந்திய நடிகர்களோட கடைசி 5 படங்களோட வசூல் எவ்வளோ அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் 7வது இடத்துல இருக்கிறவர் allu arjun. இவருடைய கடைசி 5 படங்களோட வசூல் 960 கோடி. இந்த பட்டியலில் 6வது இடத்துல இருக்கிறவர் நடிகர் விஜய். இவரோட கடைசி 5 படங்களோட வசூல் 1540 கோடி. இந்த பட்டியலில் 5வது இடத்துல இருக்கிறவர் யாஸ். இவருடைய கடைசி 5 படங்களோட வசூல் 1555 கோடி. இந்த பட்டியலில் 4வது இடத்துல இருக்கிறவர் ராம்சரண். இவரோட கடைசி 5 படங்களோட வசூல் 1750 கோடி. இந்த பட்டியலில் 3வது இடத்துல இருக்கிறவர் ஜூனியர் என்டிஆர். அவருடைய கடைசி 5 படங்களோட வசூல் வந்து 1780 கோடி. இந்த பட்டியலில் 2வது இடத்துல இருக்கிறவர் superstar Rajinikanth அவர்கள். அவருடைய கடைசி 5 படங்களோட வசூல் 2020 கோடி. இந்த பட்டியலில் முதலிடத்தை பிடிச்சிருக்கிறவர் பிரபாஸ். அவருடைய கடைசி 5 படங்களோட வசூல் 2700 கோடி. பிரபாஸ் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கிறதுக்கு காரணம் பாகுபலி அப்படிங்கிற அந்த பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு படமும் தான். ரெண்டு படமுமே ஒரு மிகப்பெரிய வசூல் மேலே பொழிஞ்சிருந்தது. மற்ற படங்கள் வந்து பிரபாஸ்க்கு ஓப்பனிங் நல்லாயிருக்கும், பட்டு பெரிய வசூல் இல்லை. தொடர்ச்சியாக எல்லா படங்களுமே ஒரு பெரிய வசூல் கொடுத்துருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது superstar Rajinikanth அவர்களுடைய படம் தான். 2020 கோடி அவருடைய 5 படங்கள், கடைசி 5 படங்கள் வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஜூனியர் என்டிஆர், ராம்சரண் இவங்களுக்கு அந்த RRR படம் தான் தூக்கி விட்டுருக்கு. யாஸ்க்கும் KGF படம் தான் தூக்கி விட்டுருக்கு. விஜயை பொறுத்தவரையும் அவருக்கு கடைசியாக வந்த லியோ படம் தான் தூக்கி விட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாமே 300 கோடிக்கும் கம்மியாக தான் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அல்லு அர்ஜுனுக்கு புஷ்பா அப்படிங்கிற படம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு, மிகப்பெரிய வசூல் மழையும் பொழிஞ்சுது.